இறங்குதா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் பட்டுக்கட்டு பட்டதாரியில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டோட garden தான் பார்க்க போகிறோம்.
அங்கே ரொம்ப சரி சரி தூக்குறேன் தூக்குறேன்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதுதான் வீட்டோட என்ட்ரன்ஸு. இது வந்து வேலின்னு சொல்லுவாங்க, இங்கே படல்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இது வந்து வேப்ப மரம் வீட்டுக்கு முன்னாடி.
பத்து மூணு வருஷம். இங்கே வா.
இது வந்து எங்கள் வீட்டு டைகர். டைகர்.
ஹேய் டைகர் போதும்.
இந்த வேப்ப மரம் வச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு. இது வந்து இட்லி பூச்செடி. இட்லி பூச்செடி. இது வந்து மருதாணி கண்டு. மருதாணி வந்து வெட்டிட்டாங்க. மருதாணியும் மாதுளை செடியும் கட் பண்ணி விட்டாச்சு. இப்பதான் தலையுது. ரெண்டு தேக்கு மரம் இருக்குது. இதுவும் இட்லி பூச்செடி. ஆடு சாப்பிட்டதுனால தலை மாட்டேங்குது.
வரலே போச்சுன்னா தான்
இது வந்து அரளிப்பூ கண்டு. வீட்டுக்கு முன்னாடி அரளிப்பூ இருக்குது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது இப்போ சின்னதாக இருக்குது. இந்த சைடு பெருசாக இருக்குது. இது அரளிப்பூ கண்டு. இது தேக்கு மரம் நிறையா வச்சிருக்காங்க. இந்த மரம் வச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு. தென்னங்கண்டு இவ்வளோ சின்ன கண்டுலயே காய் விட்டுருச்சு. அதுக்கு பக்கத்துல தேக்கு மரம் இருக்கு. இது வெளியில கோழி கூண்டு வச்சிருக்காங்க.
பத்தா இருக்கு.
அவங்க இப்பதான் குஞ்சு விட்டுருக்கு. குஞ்சு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.
என்ன கலர் சொல்லியிருக்காங்க?
ஆஹ் ஒரே ஒரு ஒயிட் இருக்கு. இங்கதான் கோழி எல்லாம் அடையும்.
கோழி அடகா
இங்க வந்து கோழி குஞ்சுக்காக அடக்கி அடக்கி வச்சிருக்காங்க.
ஹஸ்பண்ட்
இங்க வந்துட்டு பூச்செடி வச்சிருக்காங்க. இது வந்து முல்லைப்பூ செடி. ஒரே ஒரு பூ பூத்திருக்கு, ரெண்டு பூ பூத்திருக்கு.
ரெண்டு
இந்த பூ பூத்திருக்குது. இங்க கனகாமர செடி இருக்குது. கனகாமரம் பூ பூத்திருக்குது. நானே இன்னைக்கு தான் பாக்குறேன். கனகாமரம் பூ பூத்திருக்குது.
பாஸ் பண்ணுங்க.
இந்த கோழிக்கூட்டுக்கு பின்னாடி மறுபடியும் இட்லி பூச்செடி வச்சுருக்காங்க. இது வந்து லெமன் எலுமிச்சை மரம், இன்னும் காய் வரல. இது வந்து கொய்யா மரம், இதுதான் வச்சிருக்கு.
இது மாதுளை.
இது வந்து மாதுளை காய் வச்சிருக்கு. ஆனால் இதை வந்து அணில் சாப்பிட்டு போயிருன்னு சொல்லிட்டு கவர் போட்டு மூடி வைக்கிறாங்க. அதோ கவர் போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் ஒன்றும் வரல. இது வந்து அடுக்கு மல்லி, சின்ன கண்டா இருக்குது. இது வந்து வீட்டுக்கு முன்னாடி மட்டும் இவ்வளோ மரம் இருக்குது. இனி வீட்டு காம்பவுண்ட் சோருக்குள்ள போல. வந்து கோழிக்கு அரிசி போட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் நிற்கிறதுனால அது சாப்பிட மாட்டேங்குது. இது வந்து காம்பவுண்டுக்கு சைடில் வந்துட்டு வாழை மரம், பீக்கங்காய் செடி இந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதை பார்க்கலாம். இப்போ வந்துட்டு அதுக்கு படல் மாதிரி போட்டிருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணிட்டு போவோம். இது வந்து பீக்கங்கன் போட்டிருக்காங்க. எதுக்காக க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்கன்னா கோழி வந்து கிளச்சி விட்டுரும் அப்படின்னு சொல்றதுக்காக மூடி போட்டு இது பண்ணி வச்சிருக்காங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணி தண்ணி ஊற்றுவாங்க. இந்த ஒரே ஒரு கன்று வந்துருக்கு. இந்த வேரில் வந்து கோழி இது பண்ணிரும், அப்படி கிளச்சி விட்டுரும் அப்படின்னால அதை போட்டு மூடி வச்சிடுறாங்க.
என்ன செடி?
இது இது வந்து வாழை மரம். இங்கே பீக்கங்கி செடி வச்சிருக்காங்க. நல்லா பெருசாயிடுச்சு. ஆனால் இன்னும் காய் காய்க்கல. இதில்
சுற்றி ஏன் கவர்?
சுற்றி அதை கோழி கிளைக்காம இருக்கிறதுக்காக கவர் சுற்றி சாக்கு போட்டு கட்டி வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, இப்போதான் இந்த கத்திரிக்கண்டு வந்து சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. இனிமேல் இதை தோட்டத்தில் நடுவாங்க. தண்ணியில் போட்டு வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, டைகர் எப்படி நிற்குதுன்னு. கூப்பிட்டோன்னே ஓடியாந்துருச்சு. இங்கே பாருங்க, அன்னைக்கு காமிச்சல அந்த கத்திரிக்கண்டை அந்த வீடியோவில் காமிப்பேன். அந்த கத்திரிக்கண்டு வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து இங்கே வச்சிருக்காங்க.
எங்கடா மணி? மணி எங்க? ஏன் வச்சு வெளியே போட்டு வச்சிருக்கான்?
இங்கே பாருங்க, லைட்டாக மண்வெட்டிட்டு கிளறிட்டு அதை வச்சிருக்காங்க.
நீயா போட்டியா? இந்த இது
இது பெருசாக வந்தோடனே நான் இன்னொரு வீடியோவில் போகிறேன். பாருங்க, டைகர் படுத்து கிடக்குது. பத்து ரூபாய்க்கு உள்ள செடி கொடுத்துருக்காங்க. இது வந்து சொரக்காய் செடி. சுற்றி கோழி கிளைக்காம இருக்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து மாட்டுச்சாணம் போட்டிருக்காங்க உரத்துக்கு.
இந்த கொடி படருது. இது வந்து பீக்கன் செடி. விதை வச்சுட்டு இந்த மாதிரி மூடி வச்சிருவாங்க. கொஞ்சம் பெருசாக வந்தோடனே எடுத்து விடுறாங்க. இப்போ வந்து கோழி கிளைக்குன்றதுக்காக அந்த வேர்கிட்ட மட்டும் இதை மூடி வைக்கிறாங்க. இது வந்து டிசம்பர் பூ. டிசம்பர் மாதம் தான் பூக்கும்.
அடுத்த மாதம்.
நெக்ஸ்ட் மாதம் அடுத்த மாதம் பூக்கும். பூத்தோடனே அதை வீடியோ போடுறேன் நான். அதுக்கு நீங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இது வந்து பிங்க் கலர் உள்ள பூக்கும் இந்த பூ. பிங்க் கலர் டிசம்பர் பூ.
ம்.
இங்கே வந்து பகல் அப்படிலாம் கோழி இங்கே தான் இருக்கும். நல்லா வெயிலுக்கு எதமாக இருக்குன்ட்டு கோழியெல்லாம் அங்கே தான் வந்திருக்கும். இப்போ ஒரு கோழி கூட வரல, ஒரே ஒரு கோழி இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஒரே ஒரு பீக்கங்காய் காய்ச்சிருக்கு. இது இந்த இந்த செடியில படர்ந்து ஒரே ஒரு பீக்கங்காய் காய்ச்சிருக்கு. இதுல ஒரு நிறைய பீக்கங்காய் பறிச்சுட்டாங்க. பீக்கங்காய் ஒன்று காய்ச்சிருக்கு. ஒரு குட்டி பீ பீக்கங்காய் இருக்கு.
இதோ வருது பாருங்க, எல்லா கோழியும் இதோ இருக்கு.
இது வந்து அவரைக்காய் செடி. அதுல ஒரு பீக்கங்காய் வருது. அங்க வந்து கோழி இருக்கு. அவரைக்காய் கொடி படருது. பீக்கங்காய் செடியும் உடல இருக்கு.
ஏ, எதுக்கு அம்மா பின்னாடியே போற?
கருவேப்பிலை கண்டு
உங்க பின்னாடி வரேன்.
பீக்கங்காய் கொடி படருது. அங்க பிஞ்சு கிடக்கு பாருங்க.
அம்மா.
இங்கே ஒரு பிஞ்சு இருக்கு. கொடி படர விட்டுருக்காங்க. இது வந்து மிதி பாவக்காய், குட்டி குட்டியா இருக்கும். இங்க பீக்கங்காய் செடி இருக்கு. அது ஒன்றும் அழுகி போயிடுச்சு வெயில். பீக்கங்காய் பூவை பாருங்க. இங்க வாழை மரம் இருக்கு. இதுல காய் காய்ச்சிருக்குது பாருங்க. தெரியுதா? பாருங்க, வாழைக்காய் தெரியுதா? தீபாவளிக்கு வெட்டி பஜ்ஜி போட்டுற வேண்டியதான்.
பா.
நிறைய இருக்குது வாழை மரம்.
இங்கே பாருங்க, கத்தாழைய அதுவாக முளைச்சி வருது. அதை சுற்றி குட்டி குட்டி கத்தாழை எப்படி வருதுன்னு பாருங்க. குட்டி குட்டியாக அவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க.
எனக்கு அழகா பிடிச்சிக்கணும். எனக்கு அழகா
பாருங்க, இது அதுவாக முளைச்சி வருது. இந்த ஓமவல்லி, இதை ஓமவல்லின்னு சொல்லுவாங்க, கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு சளிக்கு நல்லது. இதை நான் லைட்டாக மண்ணு தாவு தோண்டிட்டு இந்த இடத்துல நான் ஊண்டி வைக்கிறேன்.
எனக்கா
ம் ம் சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குமா? சாப்பிடணும்னா
ம் சாப்பிடுவீங்க.
கொஞ்சம் மண்ணா
நீ என்ன இல்லாத விஷயம்?
இங்கே பாருங்க, இது சீத்தாப்பழம் விதை. இது சும்மா வருமா வராதான்னு தெரியாது, சும்மா போட்டு வைக்கிறோம், வருமான்னு பார்க்கலாம். ஓமவல்லி நட்டு வச்சுருக்கேன். எடுத்து போடு, இதுக்குள்ளே போடணும். இது எப்படி வரும்னு தெரியல, சும்மா போட்டு பார்க்குறோம். போடு, எல்லாத்தையும் போடு. Okay, done.
வளரட்டும்.
ம் வளரட்டும். டெய்லியும் தண்ணி ஊற்றுங்க.
ம்.
ம் சரி.
எப்படி?
இங்கே ஒரு முருங்கை மரம் இருக்குது.
இங்க வா,
இன்னொன்று இருந்தது, அதை கஜா புயலுக்கு போயிடுச்சு.
வா, இங்க வா, உள்ள வா. வா வா, இங்க வா, இங்க ஓடியா.
இங்கே ஒரு குட்டி வேப்பங்கன்று இருக்கு பாருங்க. இது அதுவாக தான் வருது.
இங்க வா, வா இங்க.
இந்த கோழி ஏதாவது சாப்பிட்டுட்டு அந்த விதையை போட்டதுனால அதுவாக முளைச்சி வருது. கோழி படுத்து கிடக்குது.
இருங்க, இருங்க, ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.